அத்தியாயம் - 34. சிவகாமியின் ஓலை. சேனாதிபதி பரஞ்சோதி சிவகாமி தேவி தனக்கு அனுப்பிய ஓலையை மாமல்லர்கிட்ட கொடுக்கிறாரு. மாமல்லர் அந்த ஓலையை வாசிக்கும் போதே கடுமையான கோபம் அவரோட கண்கள்ல தெரியுது. அந்த ஓலையை படிச்சு முடிச்ச உடனே அந்த ஓலையை கிழிக்க போறாரு மாமல்ல சக்கரவர்த்தி. இதை பாக்குற சேனாதிபதி பரஞ்சோதி மாமல்ல சக்கரவர்த்தி கிட்ட சொல்றாரு, பல்லவேந்திரா, ஓலை என்னுடையது, தயவு செய்து அதை திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கிறார். மாமல்ல சக்கரவர்த்தி அந்த ஓலையை கிழிக்கிற அளவுக்கு கோபப்படுற மாதிரி அந்த ஓலையில என்ன எழுதி இருந்துச்சு? சிவகாமி தேவி அந்த ஓலையில என்ன எழுதி இருந்தான்னா, வீர பல்லவ சைனியத்தின் சேனாதிபதியும் எனது அன்புக்குரிய சகோதரருமான பரஞ்சோதியாருக்கு ஆயனர் மகள் சிவகாமி எழுதி கொள்வது. இந்த அபலையை அனாதையை 9 வருஷ காலம் நீங்களும் பல்லவகுமாரரும் மறக்காம நினைவு வச்சுக்கிட்டு இருந்து என்னோட சபதத்தை நிறைவேற்றி வைக்கிறதுக்காக படையெடுத்து வந்திருக்கதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கோட்டைக்கு வட திசையில் நடந்த பெரிய யுத்தத்தை பத்தியும் இங்க செய்தி வந்திருக்கு. அந்த யுத்தத்துல வாதாபி சக்கரவர்த்தி அநேகமாக இறந்திருக்கணும்னு இங்க உள்ள எல்லாருமே பேசிக்கிறாங்க. இந்த வாதாபி கோட்டையின் காவலரான பீமசேனர் என்னை வந்து பார்த்து ஓலை எழுதும்படி கேட்டுக்கிட்டாரு. அதன்படி என் மனப்பூர்வமான சம்மதத்துடன் இந்த ஓலையை நான் எழுதுறேன். நீங்களும் பல்லவ குமாரரும் எந்த நோக்கத்தோட படையெடுத்து வந்தீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. சாளுக்கிய சைனியமும் வாதாபி சக்கரவர்த்தியும் நாசமடைந்தார்கள். இத்தோட இந்த யுத்தத்தை நிறுத்தி வாதாபி கோட்டையின் சரணாகதியை ஒப்புக்கொள்ளும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் அன்னைக்கு செஞ்ச சபதத்தை பல்லவ குமாரர் அதன்படியே நிறைவேற்றணுங்கிற விருப்பம் இப்போது எனக்கு இல்லை. அதை அப்படியே நிறைவேற்றுறதா இருந்தா இந்த பெரிய நகரத்தின் குற்றமற்ற ஜனங்கள் வீடு வாசல்களை இழந்து சொல்ல முடியாத கஷ்டங்களுக்கு உள்ளாவாங்க. அவங்கள அந்த மாதிரி கொடுமைகளுக்கு உள்ளாக்க நான் பிரியப்படலை. அந்த மாதிரி செய்யறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஏற்கனவே நடந்த யுத்தத்துல இரண்டு தரப்பிலும் ரொம்பவும் அதிகமான உயிர் சேதம் நடந்திருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் காரணமாக ஏற்பட்ட இந்த விபரீத படுகொலையை நினைத்து ரொம்பவும் நான் வருத்தப்படுறேன். அண்ணா, நான் இங்க வாழ்ந்த இந்த 9 வருட காலங்கள்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்னோட மனசு திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருக்குது. நீங்களும் பல்லவகுமாரரும் என்னை வந்து அழைத்த போது நான் உங்க கூட கிளம்பி வராதது எவ்வளவு பெரிய தப்புங்கிறத நான் உணர்ந்தேன். என்னோட சபதத்தை நிறைவேற்றினதுக்கு அப்புறம்தான் நான் இந்த நகரை விட்டு கிளம்புவேன்னு பிடிவாதம் பிடிச்சது எவ்வளவு பெரிய அறிவீனோன்னு நான் உணர்ந்து வருந்தினேன். ஆறறிவு படைத்த மனிதர்கள் யுத்தம் என்ற பெயரால் ஒருத்தரை ஒருத்தர் கொல்றது எவ்வளவு பெரிய பைத்தியக்கார செயல். ஒரு சிறிய உயிரை கூட நம்மால் சிருஷ்டிக்க இயலாது. அப்படி இருக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான உயிர்களை கொல்வது எவ்வளவு பாவமான செயல். இந்த பயங்கரம் எல்லாம் என்னால் நேர்ந்து விட்டதே அப்படின்னு நினைக்கும் போதுதான் எனக்கு இன்னும் கவலையா இருக்கு. அண்ணா, என்னோட மூட பிடிவாதத்தினால் உங்களுக்கெல்லாம் நான் கொடுத்த கஷ்டங்களுக்காக என்னை மன்னிச்சிருங்க. பல்லவ குமாரர்கிட்ட நான் ரொம்பவும் கேட்டுக்கிட்டதா சொல்லி யுத்தத்தை நிறுத்த சொல்லுங்க. உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு என்னோட மனசு துடி துடிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு சூரியன் மலைவாயில் இறங்குவதற்கு முன்னால் உங்களையும் பல்லவ குமாரரையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
என் அருமை தந்தையின் பாத கமலங்களில் என்னுடைய நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சிவகாமி அந்த ஓலையில எழுதியிருக்காப்ல. யுத்தத்தை நிறுத்த சொல்லி சிவகாமி தேவி அந்த ஓலையில வேண்டி கேட்டுக்கிட்டதுதான் மாமல்லரோட மொத்த கோபத்துக்கும் காரணமாகுதுன்னு நம்மால யூகிக்க முடியுது. ஓலையை கிழிக்க போற மாமல்ல சக்கரவர்த்தி கிட்ட சேனாதிபதி அது ஏன் ஓலைன்னு சொன்னதுதான் மாமல்லரோட ஆத்திரம் இன்னும் அதிகமாகுது. அப்படியா, இதோ உமது ஓலையை நீரே எடுத்துக்கொள்ளும் சேனாதிபதி, திவ்யமாக எடுத்துக்கொள்ளும். இந்த மந்திர உபதேச மகாமந்திர ஓலையை நீரே வைத்துக்கொண்டு பூஜை செய்யும் அப்படின்னு சொல்லி மாமல்லர் அந்த ஓலையை தூக்கி வீசுறாரு. சேனாதிபதி பரஞ்சோதி பயபக்தியோட அந்த ஓலையை எடுத்துக்கிட்டே சொல்றாரு. ஆம் பல்லவேந்திரா, எனக்கு இது மகா மந்திர உபதேச ஓலைதான். திருநாவுக்கரசர் பெருமான் கிட்ட சிவதீட்சை பெறுவதற்காகத்தான் நான் காஞ்சிக்கு வந்தேன். ஆனா அந்த பாக்கியம் எனக்கு அன்னைக்கு கிடைக்கல. ஆனால் சிவகாமி தேவி கிட்ட உபதேசம் பெறக்கூடிய பாக்கியம் எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. என்னுடைய ஆசான் ஆயன சிற்பியுடைய குமாரி அல்லவா அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான், மாமல்லரோட கோபம் இப்போ வரம்பெல்லாம் தாண்டுது. சிவகாமி விஷயமா இது வரைக்கும் யார் முன்னாலையும் பேசாத மாமல்லர் சக்கரவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு வார்த்தையை விடுறாரு. சேனாதிபதி, என் வாழ்நாள்ல 2 தவறுகளை நான் செஞ்சிருக்கேன். சிற்பியின் மகளை சிம்மாசனத்துல ஏத்தி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த முயற்சியில் தோல்வியடைந்தேன். தமிழ் ஓதவும் சிற்ப வேலை கற்கவும் வந்த உம்மை பல்லவ சாம்ராஜ்யத்தின் சேனாதிபதி ஆக்கினேன். அதுவும் நான் செய்த மிகப்பெரிய தவறு. சிற்பியின் மகள் சிம்மாசனத்திற்கு தகுதியற்றவள் என்பதை நிரூபித்து விட்டாள். நாடி பார்க்கும் வைத்தியரின் மகன் நாடு பிடிக்கும் சேனை தலைவனாக முடியாதுங்கிறத நீரும் நிரூபித்து விட்டீர் அப்படிங்கிறாரு. அவ்வளவுதான். சேனாதிபதி பரஞ்சோதியோட கண்கள்ல நீர் ததும்பி போய் நிக்கு. அவமானமும் ஆத்திரமும் தொண்டையை அடைக்க தழுதழுத்த குரலில் பல்லவேந்திரா அப்படின்னு ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சேனாதிபதி நிறுத்தும் அப்படின்னு மாமல்லர் கர்ஜிக்கிறார். இந்த கர்ஜனைய கேட்டதுதான் சேனாதிபதி பரஞ்சோதி அப்படி வாயடைச்சு போய் நிக்கிறாரு. இது வரைக்கும் மாமல்லர் பரஞ்சோதி கிட்ட இப்படி பேசினதே கிடையாது. மரியாதை குறைவாகவோ மனம் புண்படும்படியாகவோ அவரை பார்த்து ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது. மாமல்லரின் இந்த புதிய ருத்ர அவதாரம் பரஞ்சோதிக்கு பிடிபடவே இல்லை. மாமல்லர் மேலும் சொல்ல அம்புகளை பொழிகிறாரு. என்னை யாருன்னு நினைச்சீங்க? இந்த சிற்பியின் மகள் சிவகாமி தான் என்னை யாருன்னு நினைச்சுக்கிட்டா? என்ன தைரியத்துல இந்த மாதிரி ஒரு ஓலையை எழுதுவா? நீங்க ரெண்டு பேரும் பல்லவ குலத்தின் பெருமையை பாழாக்க எத்தனை காலமா இப்படி சதி செஞ்சுட்டு வந்தீங்க? இந்த மூடப்பெண் புத்தி இல்லாம பிடிவாதம் பிடிக்கும் போது இவளுடைய பிடிவாதத்துக்காக நான் யுத்தத்துக்கு ஆயத்தம் செய்யணும். இவள் பார்த்து வேண்டான்னு சொன்னா உடனே இவளோட கட்டளையை நான் சிறமேற்கொண்டு யுத்தத்தை நிறுத்தணுமா? பல்லவ சாம்ராஜ்யமே இவளுக்காகத்தான் வேலை செய்துன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாளா? பல்லவ நாட்டு பிரஜைகளும் பல்லவ சக்கரவர்த்தியும் இவளுக்கு தொண்டு செய்யும் அடிமைகள்னு நினைச்சுக்கிட்டாளா? இப்படி ஒரு ஓலையை எப்படி எழுத துணிஞ்சாவ 9 வருடம் பிரயத்தனம் செய்து இந்த மகத்தான சைனியத்துடன் நான் படையெடுத்து வந்தது இந்த சலன புத்தி உள்ள சிற்பியின் மகளின் மூட சபதத்தை நிறைவேற்றுவதற்காக அல்ல. அதை நீர் நன்றாக தெரிந்து கொள்ளும். பல்லவ குலத்தின் பங்கமுற்ற கௌரவத்தை நிலைநாட்டுவதற்காகவே நான் வந்தேன். மகேந்திர சக்கரவர்த்தி மரணத் தருவாயில் எனக்கிட்ட கட்டளையை நிறைவேற்றும் பொருட்டு நான் படையெடுத்து வந்தேன். 18 வயதில் மகாமல்லன் என்ற பெயர் பெற்ற நரசிம்ம பல்லவனை பார்த்து இந்த நானிலம் சிரிக்காதிருக்கும் பொருட்டு நான் படையெடுத்து வந்தேன். அற்ப புத்தியுள்ள சிற்பி மகளின் சபதத்தை நிறைவேற்றுவதற்காக நான் வரவில்லை. இவளிடம் தர்ம உபதேசம் பெற்று மோட்சமடைவதற்காகவும் நான் வரவில்லை. மேலே யுத்தத்தை நடத்துவதற்கு உமக்கு இஷ்டமில்லை என்று தெரிகிறபடியால் உமக்கு இந்த க்ஷணமே சேனாதிபதி உத்தியோகத்தில் இருந்து விடுதலை தருகிறேன். இவ்வளவு நேரமும் சேனாதிபதி பரஞ்சோதியை பார்த்து பேசிக்கிட்டு இருந்த மாமல்லர் சட்டுன்னு இலங்கை இளவரசரை திரும்பி பார்த்து சொல்றாரு, மானவர்மரே, நம்முடைய சேனாதிபதி இப்படி நல்ல சமயத்தில் என்னை கைவிட்டு விடுவார் என்று அறிந்துதானோ என்னவோ உம்மையும் நான் உடன் அழைத்து வந்தேன். நல்ல வேளையாக என் விருப்பத்தின்படி நடக்க நீர் ஒருவராவது இருக்கிறீரே. கோட்டையை தாக்குவதற்கு உடனே ஏற்பாடு செய்யும். இன்றிரவே தாக்குதல் ஆரம்பமாக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. கோடை இடி குமுறி இடிச்ச மாதிரி மாமல்லர் கர்ஜித்து முடிக்கிறாரு. கொஞ்ச நேரம் அங்க யாரும் எதுவும் பேசல. மயான அமைதி குடிகொண்டிருக்கு. அனைவரும் திகைச்சு போய் நிக்கிறாங்க. மாமல்லரையும் பரஞ்சோதியவும் ஓர் உயிர் ஈருடல் கொண்ட நண்பர்கள்னு இதுவரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்த எல்லாருமே பரஞ்சோதியை பார்த்து மாமல்லர் இவ்வளவு கடுமையான மொழிகளை சொன்ன உடனே பெரும் கலக்கத்துக்கு ஆளாகிறாங்க. மானவர்மரோ, இது என்ன பிள்ளையார் பிடிக்க குரங்கா போச்சே, சேனாதிபதியை என்னென்னைக்கும் நமது விரோதி ஆக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சு வேதனை அடைஞ்சு நிக்கிறாரு. மானவர்மரே, ஏன் நிற்கின்றீர் அப்படின்னு மாமல்லர் ஒரு அதட்டு அதட்டினதுதான். மானவர்மர் மெதுவா திரும்பி பரஞ்சோதியை பாக்குறாரு. மற்றவர்களைப் போலவே அதுவரை திகைத்து நின்ற பரஞ்சோதி ஒரு அடி முன்னால வந்து தழுதழுத்த குரல்ல, பல்லவேந்திரா, 12 வருஷம் நான் பல்லவ சாம்ராஜ்யத்துக்காக செஞ்சிருக்கக்கூடிய சேவையை முன்னிட்டு எனக்கு ஒரு வரம் அருள வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. மாமல்லர் பதில் ஒண்ணு சொல்லாம இருக்கிறத பாக்குற பரஞ்சோதி தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பிரபு, நீங்களும் நானும் இதோ தெரியும் இந்த வாதாபி நகரத்துக்குள்ளே நாற்சந்தியில் நிற்கும் புலிகேசியின் ஜெயஸ்தம்பத்துக்கு அருகில் நின்று ஒரு சபதம் எடுத்துக்கொண்டோம். கூடிய சீக்கிரம் படையெடுத்து வந்து அந்த பொய் ஸ்தம்பத்தை பெயர்த்து தள்ளிவிட்டு அதற்கு பதிலாக பல்லவ விஜயத்தின் ஞாபக ஸ்தம்பத்தை அதே இடத்தில் நிலைநாட்டவும் சிவகாமி தேவியை விடுதலை செய்து கொண்டு போக வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டோம். அதை நிறைவேற்றும் பொருட்டு சென்ற 9 வருட காலமாக இரவும் பகலும் உழைத்து வந்தோம். அந்த சத்தியம் நிறைவேறும் வரையில் இந்த சேனாதிபதி பதவியை நான் வகிப்பதற்கு அனுமதி கொடுங்கள் அப்படின்னு நான் தழுதழுக்க கேட்கிறாரு நம்ம பரஞ்சோதி. மாமல்லரோட முகத்துல இப்ப கோபம் தணிஞ்சு ஓரளவு மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் காணப்படுது. இதுக்கு இவ்வளவு சுத்தி வளைச்சு வரம் கேட்கணுமா? சேனாதிபதி, நான் விரும்புவதும் அதுதான். உடனே தாக்குதலை ஆரம்பியுங்கள் அப்படின்னு சொல்றாரு.
மீண்டும் என்னை மன்னிக்க வேண்டும் பிரபு. இன்னும் ஒரு சிறு கோரிக்கை. கோட்டையை தாக்க ஆரம்பித்து விட்டால் ஒரு பகல் ஒரு இரவுக்குள் துரிதமாக முடித்து வெற்றி பெற வேண்டும். அதற்கு தக்க ஆயத்தம் செய்வதற்கு 3 நாள் அவகாசம் கொடுங்கள் அப்படின்னு சேனாதிபதி ரொம்ப தயக்கத்தோட கேட்கிறாரு. மாமல்லரின் மௌனம் அவர் வேண்டா வெறுப்பாக சேனாதிபதியின் கோரிக்கைக்கு இணங்கியதற்கு அறிகுறியாக இருக்கிறது. நீங்க சொல்லுங்க, பரஞ்சோதியோட இடத்துல நீங்க இருந்தா மாமல்லர் அந்த பேச்சு பேசுனதுக்கு என்ன பண்ணிருப்பீங்க?